தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கங்க.
காராம்பசு கிடாரி ஒன்று விற்பனைக்குன்னு இருக்கீங்க.
ஆமாங்க.
இது வந்து நிறமாசனைங்களா?
ஆமாங்கண்ணா, இது காராம்பஸ் கிடாரிங்க.
ஆ, மாமாவுது.
நம்ம மாமாவுதுங்க. இப்போ இது வந்து மாமாவுதுங்க. 9 மாதம் சினைங்க. இன்னும் 15 நாளில் கன்று போட்டுருங்க.
சரிங்க. ஆ,
கிடாரி அருமையான கிடாரிங்க.
நல்ல கிடாரி.
இப்போ போட்டால் மூணா நீத்துங்க.
வயிற்றுல இருக்கிற கன்று வந்து மூணா நீத்து கன்று.
வயிற்றுல இருக்கிற கன்று மூணா நீத்து கண்ணுங்க.
சரிங்க. இது வந்து போன ஈத்துல வந்து எத்தனை கன்று ஈனுச்சுங்க? பால் அளவுல எத்தனை கொடுத்தது?
Welcome to Tamil Singam channel.
ஆனால் இது சின்ன கண்ணுலேருந்து இருக்குதுங்க.
ம்,
சின்ன கண்ணுலேருந்து வாங்கிட்டு வந்ததுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கோயிலில் ஒரு பெரிய ஆளுகிட்ட இருந்து ஒருத்தங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு வந்ததுங்க.
சரிங்க.
இது வாங்கின ரேட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஹை குவாலிட்டியான ப்ரீடுங்க. மாடு சைஸு வச்சு பார்த்தா உங்களுக்கே தெரியுங்க.
ம்,
போன தலையீத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிடாரி கண்ணுங்க, மயில கண்ணுங்க, மயில கிடாரி கண்ணுங்க.
மயில கிடாரி கன்று போட்டு.
ரெண்டாம் நீத்து வந்து பார்த்தீங்கன்னா காராம்பசு கண்ணு, காலக்கண்ணு, ரட்டக்கண்ணு போட்டுச்சுங்க.
சரிங்க.
கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ரட்டக்கண்ணு 5 மாசத்துல கண்ணு கொடுத்தாச்சுங்க. 5 மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு ரெண்டும் வளர்ப்புக்கு தான் பிடிச்சிட்டு போனாங்க. கண்ணு ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 70 ரூபாய்க்கு கொடுத்தங்க.
சரிங்க.
5 மாசத்துல நல்லா ஹை கண்ணு ரெண்டு கண்ணு ரட்டக்கண்ணு 70 ரூபாய்க்கு கொடுத்ததுங்க.
கண்ணு.
இப்போ மூணா நீத்து காராம்பசு காலை சேர்த்தி 9 மாதம் நிறை சினைங்க.
சரி சரிங்க. நிறை மாத சினை.
ஆமாங்க.
இது வந்து போன இதுல பால் அளவெல்லாம் எத்தனை கொடுத்தது?
பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 3ங்க, சாயந்தரம் 2 கறக்கலாங்க.
அதாவது கறவை திறன்.
கறவை இருக்குங்க.
அப்ப கண்ணுக்கு போக எத்தனை கொடுக்குங்க?
நம்ம 3 லிட்டர் கறந்துட்டு கண்ணு குட்டங்க. கண்ணு நல்லா வவுறு நம்ம குடிச்சிங்க.
சரிங்க.
இல்லைன்னா கண்ணு எப்படிங்க 2 கண்ணு சேர்த்து 70 ரூபாய்க்கு விற்கிங்க.
ரெண்டு கண்ணுக்கு அந்த அளவுக்கு.
அந்த அளவுக்கு நல்ல தீவனம்லாம் பார்த்தீங்கன்னா குறைவெல்லாம் போட்டுருவாங்க. மாமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஆசைக்கோசரம் வச்சிருக்கிறாங்க.
சரிங்க. ம்,
ஒரு 2-3 மாடு வச்சிருந்தாங்க. இப்போ அவருக்கெல்லாம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை கொஞ்சம் கொஞ்சம் கடுசாக போனனால சரி கொஞ்சம் உருப்படியெல்லாம் 2-3 நிற்கிதுங்க.
சரிங்க.
எல்லாம் கொஞ்சம் குறைச்சிடலாம் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துர்லான்ட்டு இருக்காங்க. குணம் வந்து பார்த்தீங்கன்னா சாதுவான குணங்க.
கொடுத்துர்லாங்கிற ஐடியா.
எப்படி வேணாலும் எங்கே வேணாலும் நீவிக்கலாங்க.
இப்போ புதுசாக மெயின் காங்கை மாடுகளை பார்த்தீங்கன்னா புதுசாக யாராச்சும் வந்தாங்கன்னாவே மிரண்டுறக்க ஆரம்பிக்கும்.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்பயாச்சும் தான் வருவேங்க.
சரி சரி.
நம்ம நல்லா இங்கே எல்லாம் போட்டு கைப்பழக்கத்தில் ரொம்ப ஆசையாக வளர்த்துனாங்க.
ஆ,
சரி இப்போல்லாம் கொஞ்சம் வேலைங்கனால சரி கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு. மாடு பார்த்தீங்களா என்ன இந்த சைஸில் மாடு எங்கே இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு எங்கேயும் இல்லைங்க.
நல்லா நல்லா
இந்த மாதிரி
நல்லா புறமுதகத்தோட நல்ல பெருங்கூட்டு வர்க்க மாடு.
ஆமாங்க, பெருங்கூட்டுவா இருக்குங்க. எங்கே வேணாலும் நீ விற்கலாங்க. மடிகால் எதை வேணாலும் எங்கே வேணாலும் தொட்டுக்கலாங்க. எதுக்கு வேணாலும் அப்படியே பால் கறக்கிறதுக்கெல்லாம் காலே அணைக்க தேவையில்லைங்க.
சரி சரி.
அப்படியே சாதுவாக நிற்கிங்க. பாருங்களா, எப்படி வேணாலும் அடியில பூந்து இந்த அளவு பூந்து அந்த அளவு வரலாங்க.
அந்த அளவுக்கு நல்லா கைப்பழக்கமான கன்று. இது வந்து நீங்க எத்தனை வருஷமா வச்சிருக்கீங்க இங்க ஃபார்ம்ல?
இது கண்ணுக்குட்டியிலேருந்து இருக்குதுங்க. ஒரு 9 மாசத்த கண்ணுக்குட்டியில வாங்கிட்டு வந்ததுங்க.
ஓ கண். சரி சரிங்க.
கண்ணுக்குட்டியிலேருந்து இருக்குதுங்க.
நல்லா பார்க்கறக்கே பூச்சிக்கால ரேஞ்சுக்கு இருக்குது மாடு.
மாடு நல்லா ஜெய்ஜாண்டிக்கான மாடுங்க. பூச்சிக்கால ரேஞ்சுக்கு இருக்குங்க.
அட்டகாசமான காராம்பசு, நிறை மாத சினை.
ஆமாங்க.
ஃபைனல் இது வந்து விலை என்ன விலை சொல்றீங்க?
ஆனால் விலை மற்றும் வேறு தகவலுக்கு ஃபோன் பண்ணலாங்க.
சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா விலையெல்லாம் வந்து இதுக்கு நம்ம சொன்னோம்னா எல்லாம் தேவையில்லாத விமர்சனம் வருங்க.
சரி சரி.
இதுக்கு விலை வேற என்ன தகவல் வேணாலும் எனக்கு கால் பண்ணிட்டுங்க. மாடு விருப்பப்பட்டு வாங்குறவங்க மட்டும் கால் பண்ணிட்டுங்க. இந்த அன்வான்ட் காராம்பசு மாடுங்க.
ஏன்னா மெயின் வந்து காராம்பசு ரொம்ப ரேர் பிரீடு தான்.
இது காராம்பசு கருப்புங்க, நாக்கு கருப்புங்க, காது உள்மடல் கருப்புங்க, 4 காம்பு கருப்புங்க, கொலாம்பு கருப்புங்க.
ம்.
ஒரு இடத்துல கூட ஒரு வெள்ளை புள்ளிங்கிறது ஒரு சொட்டு கூட இருக்காதுங்க.
சுத்த காராம்பசுங்கிறீங்க.
சுத்த காராம்பசுங்க.
சரி ஓகே.
குணம் பார்த்துக்கோங்க. நீங்க எங்க வேணாலும் கை வச்சு நீக்கிக்கலாங்க, எப்படி வேணாலும் நீக்கிக்கலாங்க. பால் எப்படி வேணாலும் இந்த அளவு உட்காந்து கறக்கலாங்க, அந்த அளவு உட்காந்து கறந்துக்கலாங்க.
ம்.
பயங்கரமான சாதுவான மாடு.
நல்ல கைப்பழக்கமான மாடு. இதுக்கு என்ன சேர்த்துனது எது சேர்த்திருக்கீங்க?
இதுக்கு என்ன சேர்த்துனது காராம்பசு காளை தானுங்க. அது ஒரு நல்ல பெரிய லைனேஜ் காளை தான் சேர்த்துச்சிங்க. கொண்டு போய் சேர்த்திட்டு வந்ததுங்க காராம்பசு காளையை.
சரி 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 ஓகே. இது வந்து இப்போ எந்த இடத்துல இருக்குங்க? தேவைன்னா உங்க ஃபார்முக்கு வந்துடலாமா?
ஆனால் வந்தா ஏன்னா என்னோட நம்பருக்கே கால் பண்ணிட்டுங்க.
உங்க நம்பருக்கே கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
என்னோட நம்பருக்கு கால் பண்ணு.
அப்படியே ஒரு நடை விட்டு பார்க்க முடியுங்களா?
மேலே விடலாங்க. நீங்கள் கொஞ்சம் புதுசாக இருக்கனால அதுக்கு ஆளுங்களே இன்னும் யாரையும் பார்த்தது கிடையாதுங்க.
மிரளு. சரி சரி
யாரையும் அவ்வளோ சீக்கிரம் பார்த்துக்கிற கூட விட மாட்டாங்க. அவங்களே எங்கேயா இருந்தாலும் மாமாவை வந்து பார்த்துருவாருங்க.
சரி ஓகே.
கொஞ்சம் உங்களை பார்த்து கொஞ்சம் மிரளுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
மிரளுது. பேண்ட் சட்டை போட்டு வந்தாவே மிரள்றதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க.
அது இல்லைங்க, அது புது ஆளுகளா இருக்கனால கொஞ்சம் மிரளுதுங்க. இல்லைன்னா அது மிரளாதுங்க.
சரி,
ஹோ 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 ஹோ.
நல்ல சூட்டிப்பு வேற.
சரியான சூட்டிப்புங்க.
சரி ஓகேம்மா. இது இந்த காராம்பஸுக்கு தேவைப்படுறவங்க அப்படியே கான்டாக்ட் பண்ணுறதுக்கு உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 8608942683ங்க.
83.
83.
பேருங்க?
என் பேர் அருண்.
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 சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஓகே.
தேவைப்படுறவங்க, அதாவது மாடு வாங்குறதுக்கு ஐடியா இருந்து மாடு வாங்கணுங்கிற நினைக்கிறவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க நண்பர்களே. நல்ல பெருங்கூட்டு வர்க்க அருமையான காராம்பசு, நிறை மாத சினையில் இருக்கு. 3 ஈத்து வயிற்றுல இருக்கிற கன்று வந்து 3வது ஈத்து கன்று. நல்லா பெரிய பெரிய எச்சப் மாடு மாதிரி பெரிய சைஸ் மாடு, நல்ல கறவை திறன் இருக்கு. போன ஈத்துல 2 கன்று போட்டிருக்குன்னு இருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா பால் கறவை திறனே பார்த்தீங்கன்னா 5 லிட்டர் போன ஈத்துல கறந்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த காராம்பசு தேவைப்படுறவங்க அவங்களோட அலைபேசி தொடர்பு வந்துட்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிங்க நண்பர்களே.
அண்ணா வணக்கங்க.
வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இப்போ வந்து காங்கேயம் காரங்காளை வந்து விற்பனைக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா,
நல்லா சூட்டிப்பான காளை.
சூட்டிப்பான காளைங்கண்ணா.
ஆள் மண்ணு பறித்து இது பண்ணிகிட்டு இருக்காரு.
ஆமாங்க.
இவங்க வந்து பூச்சிக்கு யூஸ் பண்ணியிருக்கீங்களா?
அண்ணா ஆமாங்கண்ணா, இது இப்போ தாங்கண்ணா பூச்சிக்கு விட்டுட்டு இருக்குதுங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 மாட்டுக்கு மேலே சேர்த்தியாச்சுங்க.
சரிங்க.
நல்லா பழைய வர்க்க காளைங்க, காராம்பசு காளைங்க.
ம்.
இப்போ தான் 2 பல்லு ஒடிச்சிருக்குதுங்க காளை.
சரிங்க.
இன்னும் பார்த்தீங்கன்னா குணமெல்லாம் அருமையான குணம். இன்னும் ஒத்த கைத்தில் தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேங்க.
ஆ.
யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க.
ம்.
தீவனம் தண்ணிக்கு ஒரு தொந்தரவு இல்லைங்க. சுழி சுத்தமான காளைங்க.
சுழி சுத்தமான காளை, நல்லா ஆக்ரோஷமாக இருக்க மாட்டிருக்கு.
நல்லா.
இது வந்து பூச்சிக்கு யூஸ் பண்ண நீங்கள் இது வரைக்கும் எத்தனை பூச்சிக்கு என்ன சேர்த்திருக்கீங்க?
ஆமாங்க. ஆனால் வெளியிருந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 25 மாட்டுக்கிட்ட சேர்த்தி இருக்குதுங்க.
25 மாடுகளுக்கு.
ஆமாங்க, நம்மளுதே 2 மாடு சேர்த்தி சினையாக இருக்குதுங்க.
சரிங்க.
நம்மளுதே 2 மாடு பார்த்தீங்கன்னா இப்போ சினையாக இருக்குது, அதையும் பார்க்கலாங்க.
இது அந்த ரெண்டு மாடுங்களா?
ஆமாங்க, இங்கே அங்கே 2 கட்டி இருக்குதுங்க. 2 மாடு சினைங்க. 2 இதுக்கு தாங்க பயிராகிருக்கிறது,
ஆ, இந்த ரெண்டு மாடுக்குமே பயிராயிருக்கு.
பயிராகிருக்குதுங்க.
சரி, ஓகே. இது வந்து பூச்சிக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கீங்களா? வண்டி பழக்கம், உழவு பழக்கம் அந்த மாதிரி எதுவுமே?
ஒன்றும் வண்டி உழவெல்லாம் எதுவும் பழக்கினது இல்லைங்க. பூச்சிக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
சரிங்க. இது வந்து விற்பனைக்கு என்ன விலை சொல்கிறீங்க?
ஆனால் விலை வந்து பார்த்தீங்கன்னா 58 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
58.
ஆமாங்க, 58 ரூபா சொல்லுதுங்க.
இது வந்து எத்தனை பல் தரத்தில் இருக்குங்க?
ஆனால் பல்லு பார்த்தா 2 பல்லு ஒடிச்சிருக்குதுங்க.
ரெண்டு பல் ஒடிச்சிருக்காங்க.
2 பல்லு ஒடிச்சிருக்குதுங்க.
நல்லா பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்காங்க.
நல்ல நல்லா ரட்டத்தமிழுங்க.
சுத்த காராங்காலை. ம்.
நல்ல காலை வந்து பார்த்தீங்கன்னா மறையோ வெள்ளை புள்ளியோ எதுவும் இருக்காதுங்க.
சரிங்க.
காலை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தோல் நைஸுங்க.
ம்.
நல்ல ஷைனிங்காக இருக்குங்க காலை. காராம்பசு காளைனா காராம்பசு காளைக்கு உண்டான அனைத்து பொறுப்புகளும் நல்லா தெளிவாக இருக்குங்க காலையில்.
சரி, ஓகேங்க.
ஓகேங்க.
இது வந்து என்ன விலை சொல்கிறீங்க இந்த காளை?
ஆனால் அதான் 58 ரூபா சொல்லுதுங்க.
ம்.
சொன்னது ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. ஏதோ வரட்டு முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துர்லாங்க.
அனுசரிச்சும் கொடுத்துக்கலாம்.
அனுசரித்து கொடுத்துக்கலாங்க.
சரி, ஓகேம்மா. இந்த காளை தேவைப்படுறவங்களுக்கு உங்கள் கான்டாக்ட் நம்பர் தர முடியுமா?
தந்துடலாங்க.
அப்படியே சொல்லுங்கள்.
என்னோடய கான்டாக்ட் நம்பர் 8608942683ங்க.
ம். 83. சரி, ஓகேங்க.
சரி சரி.